Hello friends, welcome to our channel Way to Destination. 11th Mathsல இருக்க அணிகள் சாப்டரில் எடுத்துக்காட்டு 7.1. ஒரு அணியில் 12 உறுப்பு உள்ளது. அவ்வணியின் வாய்ப்புள்ள வரிசைகளை காண்க. மேலும் அதில் 7 உறுப்பை கொண்ட அணியின் வரிசை என்னவாகும்? வரிசை அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா மாதிரி நிறைகளின் எண்ணிக்கை இன்ட்டு நிரல்களின் எண்ணிக்கை. இது வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஒரு மேட்ரிக்ஸ் ABCD அப்படின்னு எடுத்துக்கிறோன்னா இதை என்ன சொல்லுவோம்னா 2x2 மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். இதுதான் வந்து அந்த வரிசை அப்படின்னு சொல்லுவோம். அதான் இதில் எப்படி போட்டிருக்கோம், நிறைகளின் எண்ணிக்கை இன்ட்டு நிரல்களின் எண்ணிக்கை. இப்போ 2x2ன்னு போட்டிருக்கோமா, அதே தான் இங்கே வந்து நான் எழுதியிருக்கேன். வரிசை ஈக்குவல் டு நிறைகளின் எண்ணிக்கை இன்ட்டு நிரல்களின் எண்ணிக்கை. ஒரு அணியின் உறுப்புகள் 12 எனில் அந்த அணியின் வாய்ப்புள்ள வரிசைகள். நம்ம கொஷினில் வந்து 12 உறுப்பு உள்ளதுன்னா எவ்வளோ அதோட வரிசை இருக்கும், 7 உறுப்பு இருந்ததுன்னா அதில் எவ்வளோ வரிசை இருக்கும். இப்போ இதில் நம்ம தெரியும் 4 உறுப்புகள் இருக்குது. அப்போ 4 உறுப்பு இருக்கிற அணியோட வரிசை 2x2வாக இருக்கா? அதே மாதிரி 12 7 உறுப்புகள் இருந்ததுன்னா அந்த அணியின் வரிசைகள் என்னவா இருக்கும் அப்படின்னு தான் இங்கே கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து 12 இருக்குது அப்படின்னா உறுப்புகள், வாய்ப்புள்ள வரிசைகள் இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா 12ஓட ஃபேக்டர்ஸ், 12இன் காரணிகள் எதை எதை பெருக்குனா 12 வருமோ அந்த எத்தனை வாய்ப்பு எத்தனை நம்பர்ஸ் வந்து வருதோ அதுதான் அந்த உறுப்புகளின் எண்ணிக்கை. இப்போ 12 பாருங்கள், 1 × 12 12 வரும். 12 × 1 அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அடுத்து 2 6 12, 2 6, அடுத்து அதையே திருப்பி போட்டுக்கலாம். 6 2 12, 3 4 12, 4 12. அப்போ அதை அப்படியே மாற்றி போட்டுக்கிறோம். அப்போ இதில் எத்தனை உறுப்புகள் நமக்கு இருக்கும்? 1 2 3 4 5 6. இந்த 6 விதமாக நம்ம என்ன செய்யலாம், 12 உறுப்பு உள்ள ஒரு அணியை வந்து நம்ம எழுதலாம். அதாவது 2x2 matrix, 3x2 matrix, அந்த மாதிரி நம்ம 1/12 மேட்ரிக்ஸ் இந்த மாதிரி நம்ம எழுதலாம். 1/12 matrix, 12/1 matrix, 2/6, 6/2, 3/4, 4/3. அதாவது இதோட அர்த்தம் என்ன, ஒரு நிறை இருக்கிற மாதிரி 12 நிரல் இருக்கிற மாதிரி எழுதலாம். 12 நிறையும் ஒரு நிரலும் இருக்கிற மாதிரி எழுதலாம். 2 நிறை உள்ளது 6 நிரலுடைய மேட்ரிக்ஸாக எழுதலாம். இதான் இதோட மீனிங். ஒரு அணியின் உறுப்புகள் 7 அணில் அந்த அணியின் வாய்ப்புள்ள வரிசைகள். அப்போ 7, 7ஓட காரணிகள் 1 × 7, 7 × 1. வேறு எந்த வாய்ப்பாடுலையும் 7 வராதுங்கிறதுனால இவ்வளோதான் நம்மளால முடியும். அப்போ ஒரு நிறை 7 நிரல் உள்ள அணியாக எழுதலாம். அப்படி இல்லைன்னா 7 நிறை ஒரு நிரல் உள்ள அணியாக எழுதலாம். அடுத்தது 7.2, எடுத்துக்காட்டு 7.2. இதில் பாருங்கள், AIJ equal to √3/2 modulus 2i 3j 1 less than or equal to I less than or equal to 2, 1 less than or equal to j less than or equal to 3 என இருக்குமாறு IJ ஆவது உறுப்புகளை கொண்ட 2/3 அணியை எழுதுக. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நமக்கு வந்து ஐயும் ஜேவோடும் வேல்யூ இப்படி ஐங்கிறதோட வேல்யூ 1லேருந்து 2க்குள்ளே இருக்கும், ஜேவோட வேல்யூ 1லேருந்து 3க்குள்ளே இருக்கும். அப்படின்னா ஐஜேயாவது உறுப்புகளை கொண்ட 2/3 ஒரு இந்த மாதிரி ஐயோட ஜேவோட வேல்யூ இதுலேருந்து இது வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிற மாதிரி 2/3 மேட்ரிக்ஸ், அதாவது நமக்கு வந்து 2 நிறையும் 3 நிரலும் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு மேட்ரிக்ஸ் எழுத போகிறோம். இப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதோட உறுப்புகள் வேணும் இல்லையா? மேட்ரிக்ஸ் எழுதணும்னா அதோட உறுப்புகளை கண்டுபிடிக்கிறோம். இப்போ ஒரு ஜென்ரல் ஃபார்மேட் கொடுத்துருக்க கொஷினை எப்பயுமே எழுதிக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், ஸ்டெப் மார்க் கூட கிடைக்கும். அதனால் கொடுத்துருக்கதை அப்படியே எழுதியிருக்கோம். ஏ ஈக்குவல் டு ஒரு ஜென்ரல் ஃபார்மேட் பொது வடிவத்தை எழுதிக்கிறோம் அணியோடதை. A equal to A11, A12, A13, A21, A22, A23 அப்படிங்கிறத எழுதிக்கிறோம். அடுத்தது இப்போ பாருங்கள், A11 equal to A11 equal to √3/2 modulus 2 into இங்கே என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு ஐ ஜேன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த ஐ ஜேக்கு பதிலாக தான் நம்ம இந்த 1 2ன்னு கொடுக்குறோம். இதில் வந்து 1ங்கிறது ஐ, ஜேங்கிறது 1. அப்போ √3/2 மாடுலஸ் 2 இன்ட்டு ஐக்கு பதிலாக நம்ம என்ன போடுறோம் 1, ஜேக்கு பதிலாக 1 போடுறோம். அப்போ 2 into 1 2, 3 into 1 3, √3/2 modulus -1. நமக்கு தெரியும் மாடுலஸ்குள்ளே எந்த வேல்யூ இருந்தாலும் அது வந்து என்னது பாசிட்டிவ் வேல்யூவை தான் நம்ம வெளியில் எடுக்கலாம். அப்போ √3/2 இன்ட்டு 1 இதை பெருக்குனா என்ன வரும்? அதே நம்பர் தான் வரும். அப்போ A11 equal to √3/2. அப்போ A11ஓட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு A12ஓட வேல்யூ. A12க்கு பாருங்கள் √3/2. இது வந்து ஐக்கு பதிலாக நம்ம வந்து என்ன கொடுக்க போகிறோம் 1ன்னு கொடுக்க போகிறோம். ஜேக்கு பதிலாக 2ன்னு கொடுக்க போகிறோம். நமக்கு வந்து ஜென்ரல் ஃபார்ம் என்ன √3/2 2i minus 3j அப்படிங்கிறது தான் நமக்கு ஜென்ரல் ஃபார்மேட். இதில் ஐக்கு பதிலாக நம்ம என்ன கொடுக்க போகிறோம் 1ன்னு கொடுக்குறோம், ஜேக்கு பதிலாக 2ன்னு கொடுக்குறோம். அதே தான் இங்கே கொடுத்துருவோம். அப்போ 2 into 1 2, 3 into 2 6, √3/2 6ல் 2 போயிட்டுனா 4, பெரிய நம்பர் வந்து மைனஸில் இருக்கிறதுனால -4. இப்போ மாடுலஸில் இருக்கா, அப்போ நம்ம வெளியில் எடுக்கும் போது பாசிட்டிவாக ப்ளஸில் வந்து எடுக்கலாம். அப்போ 1 2 are 2, 2 2 are 4. அப்போ √3 into 2, √3 into 2 2 √3. அப்போ A12ஓட வேல்யூ நமக்கு 2 √3 அப்படின்னு நமக்கு கிடச்சிட்டு. அதே மாதிரி A13க்கும் நம்ம அதே மாதிரி தான் ஐக்கு பதிலாக 1ன்னு கொடுக்க போகிறோம், ஜேக்கு பதிலாக 3ன்னு கொடுக்க போகிறோம். 2 into 1 2, 3 into 3 9, 2ல் 9ல் 2 போயிட்டுனா 7. நமக்கு பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ், மாடுலஸ்லேருந்து இருக்கும் போது ப்ளஸ்ஸாக வருது. இதை நம்ம எதுவும் கேன்சல் பண்ண முடியாது, அதனால் அப்படியே வச்சுக்கிறோம். A13 equal to 7 √3/2 அப்படின்னு நமக்கு கிடச்சிருது. அடுத்தது A21 √3/2, ஐக்கு பதிலாக 2 கொடுக்குறோம், ஜேக்கு பதிலாக 1 கொடுக்குறோம். 2 2 are 4 நமக்கு கிடைக்கிது. 3 2 3 into 1 வந்து 3 கிடைக்கிது. இப்போ வந்து 4ல் 3 போயிட்டுனா 1, பெரிய நம்பர் வந்து பாசிட்டிவ்ல இருக்கிறதுனால பாசிட்டிவ்னே கொடுத்துக்கிறோம். 1 into √3/2 வந்து அதே answer A21 equal to √3/2 அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. அடுத்தது A22 equal to √3/2, 2 into 2 minus 2 3 into 2, 2 2 are 4, 3 2 are 6, 6ல் 4 போயிட்டுனா 2 மைனஸ் 6 வந்து மைனஸில் இருக்கிறதுனால பெரிய நம்பரோட குறி நம்ம இங்கே மைனஸ்னு போட்டுக்கிறோம். இதை வெளியில் எடுக்கும்போது பாசிட்டிவாக வரும், முன்னாடி சொன்ன மாதிரியே தான். அடுத்து வந்து 2 2 கேன்சல் ஆகி நமக்கு √3 மட்டும் கிடைக்குது. அடுத்து A23 இது பாருங்கள் √3/2, 2 into 2, ஐக்கு பதிலாக 2 கொடுக்குறோம், ஜேக்கு பதிலாக 3 கொடுக்குறோம்.
2 into 2 4, 3 into 3 9, √3 by 2 equal to into மாடலஸில் நமக்கு என்ன வருது? 9ல் 4 போயிட்டுனா 5, 9 வந்து மைனஸில் இருக்கிறதுனால பெரிய நம்பரோட குறி மைனஸ் போட்டுக்கிறோம். இதை வந்து வெளியில் எடுக்கும்போது பாசிட்டிவாக வரும் நமக்கு. இது கேன்சல் பண்ணுற மாதிரி இல்லை, அதனால் A23 equal to 5 √3 by 2 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ஜென்ரல் ஃபார்ம் முன்னாடி ஒன்று நம்ம வந்து போட்டிருப்போம், முன்னாடி எழுதியிருப்போம் ஒரு பொது வடிவம். என்ன எழுதியிருப்போம்? A11, A12, A13, A21, A22, A23 அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு எழுதியிருப்போம். அந்த ஃபார்மெட்டில் இப்போ நம்ம இந்த A11க்கு ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம், A12, A13க்குன்னு தனித்தனியாக வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோமா, அதெல்லாம் இந்த இடத்துல நம்ம போய் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், A equal to √3 by 2, A11க்கு நம்ம √3 by 2 கண்டுபிடிச்சிருக்கோம், A12க்கு 2 √3, A13க்கு 7 √3 by 2, அந்த மாதிரி 2 A21 22 A23 அதோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இதுதான் நம்ம கொடுத்துருக்க கொஷின். என்ன கொடுத்துருந்தாங்க? ஒரு 2 by 3 matrix வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இதில் பாருங்கள், நமக்கு 2 by 3 matrix நமக்கு கிடச்சிட்டு. அவ்வளோதான் இந்த சம். Thanks for வாட்சிங்.